வணக்கம் நண்பர்களே, இது RS INFOTIMES. நான் ரவி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குளத்தில் பிறக்கும் அதிசய சங்கு, இதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மை சுற்றி அன்றாடம் ஏதேனும் ஒரு அதிசய நிகழ்வுகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக கோவில்கள். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கும். அவை நம்மில் பலருக்கும் தெரிந்தவையும் இருக்கும், சில தெரியாத விஷயங்களும் இருக்கும். இன்று நாம் பார்க்க போவது திருவாசக திருத்தலங்களில் ஒன்றான திருக்கழுகுன்றத்தில் உள்ள வேதகிரீஸ்வரர் மலைக்கோவிலில் நிகழும் அதிசயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது thirukalukundram வேதகிரீஸ்வரர் கோவில். இந்த மலைக்கோவிலில் உள்ள குளத்தில்தான் அற்புதமான அதிசய நிகழ்வு நடக்கிறது. அப்படி என்னதான் அதிசய நிகழ்வு நடக்கிறது என்று பார்க்கலாம் வாங்க. இந்த சிவன் கோவிலில் உள்ள சங்கு தீர்த்த குளத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு பிறக்கிறதாம். பொதுவாக உப்பு நீரிலும் கடலிலும் தான் சங்கு பிறக்கும். ஆனால் இங்கு மட்டும் சாதாரண தண்ணீரிலேயே இந்த சங்கு தோன்றுகிறது. இதுவரை 7 சங்குகள் இந்த குளத்தில் பிறந்துள்ளன. இதனாலேயே இக்குளத்திற்கு சங்கு தீர்த்த குளம் என பெயர் வந்ததாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இந்த குளத்தில் இருந்து கொண்டு வரப்படும் புனித நீரை கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் நடைபெறும். மேலும் இக்கோவிலில் சங்கு பிறக்கும் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். குளத்தில் சங்கு தோன்றுவதே அனைவருக்கும் வியப்பாக இருக்கும் பட்சத்தில் சரியாக 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை சங்கு தோன்றுவது அங்குள்ள அர்ச்சகர்களுக்கும் பக்தர்களுக்கும் புரியாத புதிராகவே உள்ளது. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை சங்கு பிறக்கும் போது குளத்தில் உள்ள அலைகள் அதிகமாவதுடன் குளத்தின் ஓரங்களில் நுரை கட்டும். குளத்தில் உள்ள சங்கு கரை ஒதுங்கியதும் கோவில் அர்ச்சகர்கள் அதை தட்டில் எடுத்து வைப்பார்கள். அப்பொழுது அந்த சங்கின் உள்ளே இருந்து சங்கு பூச்சியானது தனது சங்கு ஓட்டை பிரித்துவிட்டு மீண்டும் தண்ணீரிலேயே சென்றுவிடும். அந்த நிகழ்வுக்காக அர்ச்சகர்கள் படிகளில் அமர்ந்திருப்பார்கள். இந்த அற்புதமான நிகழ்வை காண பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் கூட்டம் குளத்தை சுற்றிலும் நிரம்பியிருக்கும். இங்குள்ள thirukalukundram வேதகிரீஸ்வரர் சிவன் கோவில் இதுவரை பிறந்துள்ள 7 சங்குகள் பக்தர்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை குளத்தில் இயற்கையாக தோன்றும் இந்த சங்குகள் அனைவருக்கும் ஒரு அதிசயமே. மேலும் இது போன்ற அதிசய தகவல்களை தெரிந்து கொள்ள RS info டைமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.